அப்ளிகேஷன் அப்படின்னா வாட்ஸ்அப் தான். வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் வீடியோ காலிங் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அப்டேட் கேட்கும். ஸோ நீங்கள் அப்டேட் கேட்டால் அப்டேட் பண்ணிக்கிங்க. இல்லை பாருங்கள், இன்ட்ரோடக்ஷன் வாட்ஸ்அப் வீடியோ காலிங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்டேட் கேட்காத நண்பர்கள் நாங்கள் வீடியோக்கு மேலே லிங்க் இருக்கும், நீங்கள் இந்த அப்டேட்டட் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் டவுன் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? நான் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம ஒரு வீடியோ காலிங் பண்ணியே பார்த்துருவோம்.
என்னாச்சு?
ஓகே, வீடியோ காலிங் இப்போ வந்து சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. ரொம்ப தெளிவாகவே இருக்கும். மற்ற வீடியோ காலிங்கை விட இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, வேறு ஒரு நல்ல அப்ளிகேஷனுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வினோத். Okay, bye bye. கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.